Dharapuram அருகே கரும்பன் வலசு பஞ்சாயத்துக்கு உட்பட்ட தடுப்பணையில் குறுக்கே சட்டவிரோதமாக தனியார் காற்றாலை மின்கம்பத்தை உடனடியாக அகற்ற அப்பகுதி மக்கள் கோரிக்கை. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அடுத்த மூலனூர் அருகே முளையாம்பூண்டி கருப்பன் வலசு பஞ்சாயத்துக்கு உட்பட்ட வடக்கு வலசு இருந்து குப்பம்பாளையம் வரை உள்ள பகுதிகளில் முப்பது கிராம விவசாய நிலத்திற்கு செல்லும் தடுப்பணை தமிழக அரசுக்கு சொந்தமான பொது வழித்தடங்களிலும் மற்றும் விவசாயத்திற்கும் கால்நடை குடிநீர் தேவைப்படுத்தி வரும் குளங்களில் வழியாகவும் குடியிருக்கும் பகுதிகளிலும் தனியார் காற்றாலை சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட மின்கம்பங்கள் அரசிடம் அனுமதி இல்லாமல் சட்டவிரோதமாக மின்கம்பங்கள் நிறுவப்பட்டு வருகின்றன. ஆகவே இதனை கண்டித்து மூலனூர் வட்டாட்சியரிடமும் மூன்று காவல் நிலையத்திலும் கோட்டாட்சியரிடமும் பலமுறை மனு வழங்கியும் எந்த ஒரு பயனும் இல்லாத காரணத்தினால் தூவங்கூர் மாவட்ட ஆட்சியர் விரைவில் நேரில் ஆய்வு நடத்தி மின்கம்பங்களை அகற்ற வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வகையில் இருக்குதுங்க. பொதுமக்கள் ஒரு விவசாயத்துக்காகட்டும் இல்லை ஆடு மாடு கால்நடைகள்லாம் வந்து தண்ணி இது பண்ணும்போது இதனால மிகப்பெரிய பாதிப்பு உண்டானதுக்காக இது இருக்குங்க. இப்போ இந்த அணை வந்து பார்த்தீங்கன்னா உத்தமபாளையத்திலிருந்து மயில்ரங்கம் வரைக்கும் போகுதுங்க. இது வந்து ஒரு முப்பது கிராமங்கள் வந்து இந்த நீரை வச்சு விவசாயம், குடிநீர், விலங்குகளுக்கு எல்லாமே வந்து பயன்பட்டுக்கிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து அமைச்சிக்கிட்டு இருக்கிற காத்தாடி க இது வந்து பார்த்தீங்கன்னா அரசு அனுமதியோடு இது பண்ணுறாங்களா இல்லை தனியாக தன்னிச்சையாக அவங்க செயல்படுறாங்களான்னு எங்களுக்கு தெரில. இது சம்மந்தமாக அரசு அதிகாரிகிட்டும் சரிங்க, காவல்துறையிட்டும் சரி, வட்டார வளர்ச்சி அலுவலர்கிட்டும் சரிங்க, தாசில்தார் வரைக்கும் நாங்கள் வந்து மனுவாக கொடுத்துருக்குறோம். இது வரைக்கும் அது சம்மந்தமாக.